போதை பொருள் மாதிரி ஒரு கொடூரமான ஒரு பூதத்தை பழக்கப்படுத்தினா அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? இன்றைக்கு மனசு நிறைஞ்ச வேதனையோட நான் உங்ககிட்ட பகிர்ந்து போற இந்த உண்மை, அதாவது 3 வருடங்களுக்கு முன்ப மாநில தேர்தல் நடந்தது. அப்போ திமுக தலைவர்கள் மறுபடியும் உங்க முன்னால வந்து நின்னு எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். உங்களுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஒரே அடியா நாங்க நிறுத்தி விட்டுருவோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எண்ணிக்கை இருந்ததாம் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை. இது நாங்க மனசார உணர்றோம். அதுக்காக மதுக்கடைகளை நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிப்பாட்டுவோம் அப்படின்னாங்க. முதல் கேள்வி, அது நடந்ததா? அம்மா ஐயா எல்லாரையும் நான் கேக்குறேன், நடந்ததா? புது கடைகளை அமைச்சிருக்காங்க. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் அந்த கட்சியோ இல்ல கட்சி தலைவர்களுக்கோ இல்ல அந்த கட்சியின் முதல் குடும்பத்துக்கு போய் சேருது. இது ஒரு கொடூரமான ஒரு பூதமாக இருந்தா, இதை விட பயங்கரமான ஒரு பூதம் போதைப் பொருட்கள். நம்ம அனைவருமே கஷ்டப்பட்டு வயித்த கட்டிக்கிட்டு வாழ்நாள் முழுதும் அவ்வளோ உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிற அந்த 4 காசு யாருக்குமா? நம்மளுடைய குழந்தைங்களுக்கு தானே. ஒரு நல்ல எதிர்காலத்தை அவங்களுக்காக அமைச்சு கொடுக்கணும் தானே. ஆனா அந்த சின்ன இளைய மனித மனசு உள்ளவங்க ஒரு சினிமால ஒரு பாட்டு பார்த்தாலே, ஒரு சண்டை காட்சி பார்த்தாலே அவ்வளவு ஈஸியா அவங்க மனசு அந்த பக்கம் திரும்புது. அதே மாதிரி அவங்க ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவங்க பாட்டு பாடி டான்ஸ் பண்ணி ஆரம்பிப்பாங்க. அந்த சின்ன இளைய மனசு அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு போதை பொருள் மாதிரி ஒரு கொடூரமான ஒரு பூதத்தை பழக்கப்படுத்தினா அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? இன்றைக்கு மனசு நிறைஞ்ச வேதனையோட நான் உங்ககிட்ட பகிர்ந்து போற இந்த உண்மை, அதாவது தமிழகத்துல போதை பொருட்கள் பரவாத ஒரு இடம் கூட இல்லை. இது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இந்த அளவுக்கு ஒரு மாநிலத்துல இப்படிப்பட்ட ஒரு வியாபாரம் நடக்கிறதுனா அது கண்டிப்பாக ஆளும் கட்சியோடைய ஆதரவு இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நம்மளுடைய குழந்தைங்களுடைய வாழ்க்கை, நம்மளுடைய குடும்பங்கள், நம்மளுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்தும் நொறுங்கி போறதுக்கான காரணம் இந்த போதைப் பொருட்கள்.